தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னோடு நடப்பாயா என்ற தலைப்பில் நான்காவது நாளாக இந்த தவக்காலத்தில் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். லூக்கா நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுங்கச்சாவடியில் அமர்ந்திருக்கிற லேவி என்னும் பெயருடைய வரித்தண்டுபவர் ஒருவரை அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து, என்னை பின்பற்றி வா என்று சொன்ன மாத்திரத்தில் அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த லேவி யார்? சுங்கசாவடியில் அநேகர் அமர்ந்திருந்த பொழுதும் ஏன் இயேசுவின் பார்வை இந்த லேவியின் மீது விழுந்தது? ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த லேவியை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திட்டம் மிக பெரியதாக இருந்தது. இவர்தான் மத்தேயு நற்செய்தியாளர். இயேசுவினுடைய இரக்கமுள்ள பார்வை அவர் மீது படுகின்றது. வா என்று சொல்லுகிறார். மத்தேயு அனைத்தையும் விட்டுவிட்டு பின்பற்றுகிறார். மத்தேயுவின் மேல் இயேசுவின் பார்வைதான் முதலில் விழுகின்றது. இயேசுவே இந்த லேவியான மத்தேயுவை முதலில் காண்கின்றார். அவர் நம்மை காணாமல் அவரை நாம் காணுதல் சாத்தியமில்லை. இரண்டாவதாக, என்னை பின்பற்றி வா என்னும் இயேசுவின் குரலை கேட்கின்றார் லேவி. வரித்தண்டும் பணி மிகவும் மோசமான பணி. யூதர்களால் இழித்தொழில் என கருதப்பட்ட பணிகளில் வரி தண்டுவதும் ஒன்று. இந்த பணியில் மும்முரமாக இருந்திருக்க வேண்டும் மத்தேயுவாகிய லேவி. யூதர்களிடமிருந்து பெறப்பட்ட வணிக வரி, நிலவரி, சொத்து வரி, விளைச்சல் வரி போன்றவை ரோமை பேரரசுக்கு கொடுக்கப்பட்டது. இயேசுவின் சமகாலத்தில் ரோமை அரசு விதித்த அதிக வரிமுறைகளால் பலர் முணுமுணுத்தனர். ரோமை அரசுக்கு வேலை பார்க்கின்ற வரி தண்டுபவர்களும் தங்கள் சொந்த மக்களாலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்டன. இப்படி எல்லாராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட, சமுதாயத்தினால் புறம் தள்ளப்பட்ட லேவியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய இரக்கமுள்ள கண்கள் உற்று நோக்கி பார்க்கிறது. ஒரு கணம் யோசித்திருக்கலாம், இவரை பின்பற்றினால் எனக்கு என்ன ஆகப் போகிறது, எனக்கு என்ன கிடைக்கப் போகிறது, என் எதிர்காலம் எப்படி இருக்கும், எனக்காக இவர் அப்படி என்ன செய்துவிடப் போகிறார் என்று கேள்விகள் அவருடைய இருதயத்தில் எழுந்திருக்கும். ஆனாலும் இறை வார்த்தை நமக்கு அழகாக சொல்லிக் கொடுக்கிறது, அவர் அனைத்தையும் விட்டு விட்டு எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். எனக்கு பிரியமானவர்களே, அனைத்தையும் விட்டுவிட்டு என்ற சொல் எதை குறிக்கிறது? தவக்கால சிந்தனையில் ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தையின் அடிப்படையில் தியானித்து கொண்டிருக்கிற நாம், என்னோடு நடப்பாயா என்று இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகளை சிந்தித்து கொண்டிருக்கிற நாம், அனைத்தையும் விட்டுவிட்டு என்னை பின்தொடர்வாயா, என்னோடு நடப்பாயா என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருடைய இருதயத்தின் ஆழத்திலும் பேசுவதை கேட்க முடிகிறதா?
லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் அநேகர் இயேசுவை பின் செல்ல விரும்பினார்கள். நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்று சொல்லி இயேசுவை பின்தொடர்ந்த ஒருவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லுகிறார் இயேசு. மற்றொருவரை நோக்கி என்னை பின்பற்றி வாரும் என்று சொன்னபொழுது, முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்று கூறுகிறார். இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள், நீர் போய் இறையாட்சியை பற்றி அறிவியும் என்று பதில் கூறுகிறார் இயேசு. வேறொருவரோடும் கூட, ஐயா உம்மை பின்பற்றுவேன், ஆயினும் முதலில் நான் போய் என் வீட்டில் உள்ளவர்களிடம் விடை பெற்று வர அனுமதியும் என்று சொல்லி காரணம் காட்டி இயேசுவை பின்பற்றுவதற்கு தடுமாறுகிறார்கள். கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதியுள்ளவர்கள் அல்ல என்று சொல்லி உண்மையான சீடத்துவத்தின் உண்மையான அழைப்பின் கோரிக்கைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முன்வைக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவை பின்தொடர விரும்புகிற நாம் அனைத்தையும் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவோடு நடக்க தயாராக இருக்கிறோமா? அனைத்தையும் என்றால் அர்த்தம் என்ன? எதை நான் ஆண்டவருக்காக விட்டு கொடுக்க வேண்டும்? எதை விட்டுவிட்டு நான் இயேசுவை முழுமையாய் பின்பற்ற வேண்டும்? தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் எதை நான் பற்றி கொண்டிருக்கிறேன்? என் துறவற அழைப்பிலும் சரி, என் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, என் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, ஏதோ ஒன்றை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒன்றை, ஆண்டவரை நான் முழுமையாய் அன்பு செய்து அவருக்கு உகந்த பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழாதபடிக்கு ஏதோ ஒன்றை நான் பற்றி பிடித்து கொண்டிருக்கிறேன். அது என் உடல் சார்ந்தவையாக இருக்கலாம், உலகத்தை சார்ந்தவையாக இருக்கலாம், என் உணர்வை சார்ந்தவையாக இருக்கலாம், என் ஊனியல்பை சார்ந்தவையாக இருக்கலாம். என் பெயர், என் புகழ், என் அறிவு, என் ஞானம், என் திறமை, என் சொத்து, என் படிப்பு, என் அடையாளம், என் அங்கீகாரம், நான், என் குடும்பம், என் சுயநலம், என் விருப்பம், என் திட்டம், என் ஆசைகள், என் விருப்பங்கள், என் கோபம், என் வைராக்கியம், என் வரட்டு கௌரவம், என் மன்னிப்பின்மை, என் கடந்த கால வாழ்க்கை, என் குற்ற உணர்வு, எனக்குள் மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற என் ரகசிய பாவங்கள், விட்டு கொடுக்க முடியாத ஊனியல்பின் இச்சைகள், உறவில் உண்டாகிற அடிமைத்தனங்கள், என்னை திருப்திப்படுத்தி வாழ்கிற என் சுயநலமான வாழ்க்கை, அடுத்தவர்களை காயப்படுத்தி அடுத்தவர்களை துன்பப்படுத்தி அதனால் நான் அடைகின்ற இன்பங்கள், எனக்குள் இருக்கிற ஆவிக்குரிய பெருமைகள், என்னை போல ஜெபிப்பவர் யாரும் இல்லை, என்னை போல நீதிமான்கள் யாரும் இல்லை, என்னை போல ஆவியில் இருக்கிறவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லி தன்னைத்தானே நீதிமானாக்கி கொண்டு அகங்காரத்தோடு ஆணவத்தோடு வாழ்கின்ற நிலை. இப்படி நான் பற்றி கொண்டிருக்கிற காரியங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்று இதைத்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விட்டு விட்டு என்னை பின்தொடர்வாயா என்று சொல்லி கேட்கின்றார்.
மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்தில் பேதுரு ஆண்டவராகிய இயேசுவை பார்த்து கேட்கிறார், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று. இயேசு சொல்லுகிறார், புது படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ராயேல் மக்களின் பன்னிரு குலத்தவருக்கு நடுவர்களாய் பன்னிரு அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் நூறு மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அழகான விடையை தருகிறார். ஆம், எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் விட்டு கொடுக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் தேவையான கைமாறை நாம் உறுதியாய் பெற்றுக்கொள்வோம். இம்மையிலும் மறுமையிலும் நூறு மடங்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை உண்மையாய் பின் செல்லுகிற ஒவ்வொருவருக்கும் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இம்மையை மட்டும் பார்க்காமல் மறுமையிலும் இதோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் பார்ப்போம், அவரோடு கூட வாழ்வோம், அதற்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்ற சிந்தையை மனதில் கொண்டு எல்லா போராட்டத்தின் மத்தியிலும் இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையை இன்னும் வைராக்கியமாய் வாழ முற்படுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆற்றலை பெற்றுக்கொள்வோம். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பான தெய்வமே, மத்தேயுவை போல, லேவியான இந்த மத்தேயுவை போல எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்தொடர வாஞ்சிக்கிற உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். உலகையும் உலகத்திற்குரியவைகளையும் பாவத்தையும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளையும் விட்டுவிட்டு எங்களுக்கு முன்பாக நிற்கிற, எங்களுக்கு முன்பாக நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த நிலை வாழ்வை கண்முன் கொண்டு உம்முடைய அப்போஸ்தலர்களைப் போல, புனிதர்களைப் போல, எங்கள் தாய் திருச்சபையில் எங்களுக்கு முன்பதாக வாழ்ந்து முடித்திருக்கிற அநேக புனிதர்களைப் போல உமக்காய் ஓட எங்களுக்கு தேவையான விண்ணக பரலோக பூலோக ஆசீர்வாதத்தை தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.